பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? உண்மை பேசுனா மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா நம்மள்ட்ட எப்பவுமே ரெண்டு மலக்குமார்களை எழுத வச்சிருப்பான். இப்ப எழுத வச்சிருக்கிற மலக்குமார்கள் என்ன செய்வாங்களாம், சில நேரங்கள்ல அவங்களுடைய அடுத்த ஒரு அமலுக்கு நம்மளை விட்டு செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு வருமா. இந்த நேரத்துல மலக்குகள் கிட்ட இருக்க தொட்டியும் பொய் பேச மாட்டோமா. அந்த மலக்குகள் பிரிகிற நேரத்துல பொய் பேசிட்டோம்டா அந்த மலக்குகள் திரும்பி நம்மள்ட்ட வரும்போது நம்ம வாயில் இருந்து வரக்கூடிய துர்நாற்றம் மலக்குகளை நம்மளை வரவிடாதாம். அந்த மலக்குகளை வரவிடாதான். இந்த துர்நாற்றத்தை அறிந்த அந்த மலக்குமார்கள் என்ன செய்வாங்களாம், இந்த மனிதன்ட்ட நம்ம இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அப்ப நம்மளுக்கு இது தெரியாது இல்லையா? அப்ப நம்ம இதுல இருந்து நம்ம கத்துக்கொள்வது, இந்த வருடத்துல இருந்து நம்ம ஏற்றுக்கொள்வது, நம்மளுடைய வாயில இருந்து பொய் பேசாத வாழ்க்கை எனக்கு தந்திரியா அல்லாஹ். அல்லாட்ட நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், காஃபி பொண்ணு மாலிக் அலி அல்லாஹு தஆலான்னு அவங்க போருக்கு தபுக்கு யுத்தம் போகல. என்ன செஞ்சாங்க, ஏன் வரலன்னு கேட்டதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையை தானே சொன்னாங்க, அவங்க பொய் சொல்லலையே. அதனால அவங்களுக்கு கிடைச்ச மகிமை கியாமத்து நாள் வரைக்கும் அவங்கள புகழக்கூடிய ஆயத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான் இல்லையா?